Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முடி கருமையாக இருக்கிறதுக்கு, செம்பட்டை செம்பட்டையாக இருக்கிறதுனால நம்ம எப்படி கருமையாக வச்சுக்கணும் நம்ம முடியை, அதாவது கெமிக்கல் இல்லாமல் நம்ம இயற்கையான முறையில் வந்து இப்போ வந்து நம்ம கருமையாகிறதுக்கு நம்ம பேஸ்ட்டு தயாரி தயாரிக்க போகிறோம். அது என்னென்ன வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்னா பாருங்கள், இது கொய்யா இலை, இது சங்குப்பூ, இது வந்து செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி, இது லெமன், இது வந்து கருவேப்பிலை, இது வந்து வாழைத்தண்டு, இது பூ அந்த இது இருக்குங்களா அதுதான் இது. இது பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணி வந்து நான் வந்து ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இயற்கையாக பறிச்சுட்டு வந்து காய வச்சு நல்லா பொடி பண்ண மருதாணி இது. இதெல்லாம் நம்ம ஒரே இதாக பேஸ்ட்டு பண்ணி தான் நம்ம இப்போ வந்து தலை தலைமுடியில் தடவ போகிறோம். நம்ம கண்ணுக்கும் பாதிப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம கருமையான கூந்தல் நமக்கு கரு கருங்கருன்னு இருக்கும். வாங்க பார்க்கலாம், நான் செய்முறையை உங்களுக்கு காட்டுறேன். வாழை பூவை வந்து பொடியாக்கிக்கிட்டேன் பாருங்கள். த அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த வாழைப்பூவை த பூவை. கருவேப்பிலை, சங்குப்பூ அடுத்தது அடுத்தது ஒத்த செம்பருத்தி. நம்ம கிடைக்க இது வந்து கிராமத்தில் கிடைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் காசு போட்டுலாம் வாங்க தேவையில்ல. நம்ம கிராமத்தில் நம்ம வீட்டிலையே இருக்குது எல்லாம். கொய்யா இலை, இது எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கருமையாக இருக்குது. அடுத்தது நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, மருதாணி தூளும் லெமன் தான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தலையில் ஆக்ட் பண்ணி நாம் வந்து ஒரு ஆஃப் ஒரு ஆஃப் ஹவர்னு வச்சுக்கோங்களேன் வச்சு தேய்ச்சிட்டு வச்சுருந்துட்டு குளித்தா நல்லா கருமையாகிரும் நம்ம முடி. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் மருதாணி இலையை சேர்க்கல, சேர்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். மருதாணி இலை தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மருதாணி தூள் நம்ம வீட்டிலையே செஞ்சு செஞ்ச மருதாணி தூள் பொடி. நல்லா மருதாணியை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லெமன் புளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஃப் லெமன் மட்டும் புளிஞ்சிக்கோங்க நல்லா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். லெமன் புழிஞ்சிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து தலை தலை என் முடி என் தலைமுடியில் தடவி பார்த்துட்டு உங்களுக்கு அந்த முடியை நான் கருமையாகிறத காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி வீட்டில் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.